ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி என்பது எப்படி இருக்கும் இந்தியா கூட்டணிக்கு என்பதற்கான ஒரு ட்ரையல் சண்டிகர் மேயர் தேர்தலில் நடைபெறவிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், சண்டிகரில் மேயர் தேர்தல் என்பது வருடத்திற்கு ஒரு முறை. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி என்பது எப்படி இருக்கும் இந்தியா கூட்டணிக்கு என்பதற்கான ஒரு ட்ரையல் சண்டிகர் மேயர் தேர்தலில் நடைபெறவிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், சண்டிகரில் மேயர் தேர்தல் என்பது வருடத்திற்கு ஒரு முறை நடப்பது. கடந்த முறை பாஜக அந்த மேயர் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்தியா கூட்டணி உருவானதற்கு பிறகு ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்து அந்த மேயர் தேர்தலில் போட்டியிடுகிறது. சண்டிகரில் மொத்தம் முப்பத்தி ஐந்து கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள். அதில் தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி நீங்கள் பார்த்தீர்களானால் பாஜகவிற்கு பதினான்கு நபர்கள், ஆம் ஆத்மிக்கு பதிமூன்று நபர்கள், காங்கிரசிற்கு ஏழு நபர்கள், சிரோன்மணி அகாலிதளுக்கு ஒரு நபர், இப்படி முப்பத்தைந்து பேர் இருக்கிறார்கள். அங்கே மெஜாரிட்டி, அதாவது அங்க வந்து மேயர் பொறுப்பிற்கு வர வேண்டும் என்றால் பதினெட்டு இடங்கள் தேவைப்படுகிறது, பதினெட்டு வாக்குகள் தேவைப்படுகிறது. இப்போதுள்ள நிலவரப்படி நீங்கள் பார்த்தீர்களானால் காங்கிரசுக்கு ஏழும் ஆம் ஆத்மிக்கு பதிமூன்றும் இருக்கிறது. அப்படி என்றால் இருவரும் இணையும் பட்சத்தில் இருபது இடங்களில் அவர்கள் இருபது வாக்குகள் பெற்று மேயர் பதவியை கைப்பற்றுவார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் அல்லவா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் பேச்சுவார்த்தைகள் மிகப்பெரிய வெற்றி பெறுமாக இருந்தால் modi யும் பாஜகவும் சுலபமாக இந்தியாவில் வீழ்த்தப்படும். அதற்கு ஒரு உதாரணம் தான் சண்டிகரில் வரக்கூடிய வாரத்தில் நடக்க போகக்கூடிய மேயர் தேர்தல். இந்த தேர்தலை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஆம் ஆத்மி வகித்து வந்த இரண்டு மிக முக்கியமான பதவிகள் இன்றைக்கு காங்கிரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இப்ப மேயர் பொறுப்பு ஆம் ஆத்மி கட்சியினுடைய வேட்பாளர் தேர்வு செய்யப்படுவதாகவும் டெபியூட்டி மேயர் காங்கிரஸ் கட்சிக்கு கொடுப்பதாகவும் இன்றைக்கு பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடிந்திருக்கிறது. இந்த செய்தியை நாம் எதுக்கு இங்க நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா, இவையெல்லாம் இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை விதைக்கப் போகிறது. இப்ப வாக்கு எந்திரங்கள் அது தொடர்பான விவாதங்கள் ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தாலும், நீங்கள் பல்வேறு மாநிலங்களில் நீங்கள் பார்த்தீர்களானால் பாஜகவுடைய வெற்றி என்பது இந்த கட்சிகள் பிரிக்கக்கூடிய வாக்குகளினால் தான் பாஜக சுலபமாக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். உத்தரப்பிரதேசத்துல கூட கடந்த முறை சமாஜ்வாடி கட்சியோடு மற்ற கட்சிகளெல்லாம் கூட்டணியாக சேர்ந்து நின்றிருந்தால் அங்கே பாஜக சுலபமாக வீழ்த்தப்பட்டிருக்கும் என்பதுதான் உண்மை. அதான் ஆரம்பத்தில் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதற்கு ஆம் ஆத்மியும் காங்கிரசும் இணைந்து சண்டிகர் மேயர் தேர்தலை எதிர்கொண்டு வரும் நாட்களில் பெறப்போகக்கூடிய மிகப்பெரிய வெற்றி என்பது ஒரு முன்னுதாரணமாக இருக்க போகிறது என்பதுதான் உண்மை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், டெல்லியிலையும் கோவாவிலையும் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சிக்கு இடையே நடந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்கிறது. பஞ்சாப்ல மட்டும்தான் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க, அதுவும் வெகு விரைவில் முடியும் என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணியினுடைய அந்த ஒற்றுமை பலப்படும் வரைதான் பாஜகவுடைய ஆயுள், பாஜக ஆட்சியினுடைய ஆயுள் என்பது இத்தோடு நிரூபணமாகிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.